தூங்கு தூங்கு, சத்தம் போடாத தம்பி, தூங்கு. தூங்குங்க. ம்.
ஆமா, நாய் வந்து தூங்கு. அம்மா, மூச்சு வருது. ம். குட்டி நாய் வந்துரும். தூங்கியா அப்படி தூங்கியா. ம். அது துரத்திடலாம். சரி, அடிச்சிடலாம். பாவமா? சரி சரி, அடிக்க மாட்டேன். சரி, என் நாய்க்குட்டிய நான் அடிக்க மாட்டேன். நீ தம்பி தூங்கு. ஆ? ம். தூங்கு சாமி. ம். சரி, ஓகே. அதுவா? சரி. தூரமா போகுமா? ம். ஓ, ஓகே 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 ஓகே. சரி. ம். சரி, ஓகே ஓகே. பை பை பட்டி கட்ட பை. நீதான் சும்மா. தம்பிதான் தம்பிதான் சும்மா. நான் இல்ல, நீதான் சும்மா. அப்படிலாம் சொல்லக்கூடாது, அடி வெளுத்துருவேன். கதிர் சரோ சரோ ஹாய். வாங்க வாங்க, ஆல்வேஸ் welcome. சாப்பிட்டீங்களா? Oh my God, oh my God. ஏன் கடவுளை கூப்பிடுறீங்க? கடவுளை எதுக்காக கூப்பிடுறீங்க?
Happy Sunday.
என்ன இது லாக்?
அம்மா தான் பண்ண சொல்லுச்சு. வந்து வந்து இது பண்றான்ட்டு. எப்படி ஓபன் பண்ண? எப்படி டோர் ஓபன் பண்ண? ஏப்பா, உனக்கு மூளை இருக்குன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏய் தூங்குடா. வைப்பேன். ஓ உங்களை கடவுளே கூப்பிட வைப்பேன். ஓ my God. Okay John, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஓ, அவனை தூங்க வைக்க விட மாட்டேன் நீ. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? மரம் இல்லாத காடு, அது என்ன சொல்லுங்க? மரம் இல்லாத காடு. இப்ப டோர் சாத்தி பாப்பா. மரம் இல்லாத காடு. நீ அழியாத. Happy Sunday. ஐயோ, அப்படி விட்டு. ஹாய் நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீ தம்பி ஃபர்ஸ்ட் தூங்கு. நீ தம்பி ஃபர்ஸ்ட் தூங்குவியா? சும்மா டென்ஷன் பண்ணாத. அப்படியா? சரி, ஓகே ஓகே, பாய் பாய். பிருத்திவி தூங்குங்க.
ஒய். ம், ம், ம். தம்பி தூங்கவும். Happy Sunday. ம். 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 மை கை வலிக்குது சாமி, தூங்குடா எப்பா. ம். அப்ப அமைதியா தூங்கு. என்ன? இப்போ இப்போ இன்னைக்கு வந்து வீடியோல என்ன பார்க்கலாம்னா, மஞ்சள் குங்குமம். மஞ்சள் குங்குமம்னா என்ன? மஞ்சள் குங்குமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மஞ்சள் குங்குமம். இப்போ இதுல மஞ்சள் முதல்ல உச்சரிக்கணுமா, குங்குமம் முதல்ல உச்சரிக்கணும்னா மஞ்சள் தான் வந்து முதல் உச்சரிப்பாங்க. என்ன காரணம்னா, இப்போ எடுத்த உடனே மஞ்சள் குங்குமம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திஷ்டிக்காக வந்து ஒரு எலுமிச்சை பழம் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வீட்டுக்கு வாசல் வெளியில வைக்கிறது காமன். ஏன்னா அது வந்து எதுக்காக வைப்போம்னா, நம்மளோட திருஷ்டி வந்து இருக்க திருஷ்டி கண் திருஷ்டி தள்ளி போகணும், நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக லெமனை கட் பண்ணி அதில் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் தடவி வைப்போம். இதில் மொதல் மஞ்சள் தடவணுமா குங்குமம் தடவி வைக்கணுமா அப்படின்னு பார்த்தா நீங்கள் எதை சொல்லுவீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலாக எப்போவுமே வந்துட்டு மஞ்சள் தான் மொதல் வந்து தடவி வைக்கணும். மஞ்சள் பிறகு குங்குமம். அதாவது இப்போ சொல்கிறது என்னன்னா மஞ்சள் குங்குமம். ஸோ மஞ்சள் வந்து முதல்ல தடவணும். அந்த மஞ்சள் குங்குமம் தடவுறதுல இப்போ வந்து எப்படி தடவணும் அப்படின்னா, எந்த பகுதிக்கு தடவணும்? எந்த பகுதினா, இப்போ ஒரு லெமன் இருக்கு. லெமனை வந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்றோம், ரெண்டா கட் பண்றோம். அப்படி நம்ம ரெண்டா கட் பண்ணும் பொழுது ரெண்டா கட் பண்ணும்போது ரெண்டா பிரியுதா, ஒரு பழம் ரெண்டாகுதா? அந்த ரெண்டு ஆகும் பொழுது அதுல எந்த ஒரு பாதிக்கு மஞ்சளையும் அதில் எந்த மறுபாதிக்கு குங்குமமும் தடவணும் அப்படிங்கிற டவுட்டு வந்து மோஸ்டா யாருக்கும் இருக்காது. ஏன்னா நாம என்ன பண்ணுவோம், சாதாரணமா ஒரு பழம் எடுப்போம், ரெண்டா கட் பண்ணுவோம், கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வாசல் வச்சுட்டு போயிடுவோம். அது தவிர்க்கணும். அது அந்த மாதிரி இல்லை. அதாவது முதலில் மஞ்சள். எப்பொழுதுமே ஒரு கோயில்லையா இருக்கட்டும், ஒரு எங்கே ஒரு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு இடமா இருக்கட்டும், இல்லை ஒரு நல்ல ஒரு விசேஷம், திருமணம், காது குத்து, காது எல்லா இதுலேயுமே வந்து மக்கள் வந்து உச்சரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ முதல்ல வர்றது மஞ்சள், பிறகுதான் குங்குமம்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்தோடனே குங்குமம் மஞ்சள் யாரும் மோஸ்டா சொல்ல மாட்டாங்க. அப்படி உச்சரிக்கவும் கூடாது. நம்ம உச்சரிக்கிறக்கூடிய முதல் வார்த்தை மஞ்சள் குங்குமம். அப்படி இருக்கும்போது அந்த மஞ்சள் குங்குமத்தை நம்ம கண் திருஷ்டிக்காக ஒரு எலுமிச்சம் பழத்துல வந்து நம்ம அதை டிப் பண்ணி, அதாவது தடவி, ஒரு சைடு எலுமிச்சம் பழமும் ஒரு சைடு வந்து மஞ்சளும் மறு சைடு குங்குமமும் தடவி நம்ம வாசல்ல வைப்போம். அப்படி வைக்கிறோம் அப்படின்னா அதுல அந்த ஒரு பழத்தை ரெண்டா கட் பண்ணும்போது எந்த பகுதிக்கு மஞ்சள் எந்த பகுதிக்கு குங்குமம் தடவ வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடிபாகம் இருக்கு இல்லையா, பழத்துடைய அடிபாகம், அதற்கு மஞ்சளையும் அதற்கு மேலுள்ள பாகத்தை குங்குமமும் வந்து அப்ளை பண்ணிட்டு அப்படிதான் நம்ம அப்ளை பண்ணணும். அப்படி அடிபாகம் மஞ்சளையும் மேல்பாகம் குங்குமமும் அப்ளை பண்ணி நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை ரைட் சைடு, இப்போ வாசலுக்கு வெளியே வாசப்படியில் மோஸ்ட்டாக வைப்போம். அப்படி வாசலுக்கு நம்ம வைக்கும்போது ரைட் சைடு வந்து மஞ்சளும் லெஃப்ட் சைடு வந்து குங்குமமும் வைக்க வேண்டும். இந்த லெஃப்ட் சைடில் வந்து மஞ்சளும் ரைட் சைடு குங்குமமும். ஸோ வந்து ரைட்டில் வந்து மஞ்சளும் லெஃப்டில் குங்குமமும் வந்து தடவி வைக்கிறது தான் மிகப்பெரிய சிறப்பு. அதுதான் கண் திருஷ்டிக்கு நாம வந்து வைக்கக்கூடிய ஒரு சரியான முறை. எடுத்தோம் கவுத்தோம் ரெண்டு ஏப்பா மஞ்சளை வெட்டினோம் கட் பண்ணோம், மஞ்சளோ இல்லை குங்குமமோ ஏதோ ரெண்டு ஏதோ ஒன்று அப்படியே தடவி நம்ம பாட்டுக்கு வச்சுட்டா அது வந்து கண் திருஷ்டி கழிய வேண்டும் அப்படின்னா கண் திருஷ்டி கழியறதுக்கும் நம்ம செய்யக்கூடியதே ஒரு சிம்பிளான முறை தான். அந்த சிம்பிளான முறையை சரியான முறையில் வந்து நம்ம செய்யணும். சரிங்களா? இப்படிதான் வந்து நம்ம கண் திருஷ்டியை போக்கணும். என்னத்தான் முடிச்சு கண் திருஷ்டியே பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் வந்து நம்ம கட் பண்ணி வீட்டுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி வச்சோம்னா அது வந்து எப்படி சொல்றாங்கன்னா மூணு கோழி பலி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, சேவல். ஸோ அந்த மூணு சேவலுக்கு 3 சேவலுக்கு சமமானது தான் வந்து கட் பண்ணி நம்ம திருஷ்டி வைக்கிறது. சரிங்களா? வச்சு லெமனை வச்சு மிக சிறப்பு. இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.